இந்த சேனல் ஓவியத்தின் மீதான எங்களுடைய சொந்த கருத்து புரிதலை அடிப்படையாக கொண்டது. ஓவியத்தை பற்றிய எங்களுடைய புரிதலையும் அனுபவத்தையும் இந்த சேனலின் மூலமாக உங்களுடன் பகிர்ந்து கொள்வதே எங்களுடைய நோக்கம். இந்த சேனலுக்கான உங்களுடைய பேராதரவுக்கு எங்களுடைய நன்றிகள்.
Welcome to Chithiram drawing studio. நாம் இந்த வீடியோவில் கலர் பென்சிலை வச்சு எப்படி ஒரு மாதுளம்பழத்தை வரைகிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க தமிழ் விளக்கத்தோட முழுமையாக பார்க்கலாம். நாம் வரைய போகிற இமேஜை ஒரு 5 நிமிஷம் ஒத்து பார்க்கலாம். கவனிச்சதுக்கப்புறம் இதை நம்ம கிளியரான ஒரு டிராயிங் போட்டுக்கலாம். நாம் யூஸ் பண்ண போகிற பென்சில் டோம்ஸ் சூப்பர் சாஃப்ட். இந்த பென்சில் செட்டை யூஸ் பண்ணி தான் இப்போ நம்ம இந்த படத்தை வரைய போகிறோம். இதில் எல்லா கலர் ஷேடுமே நம்மளுக்கு கிடைக்கிது. இதுலேருந்து நான் லைட் க்ரீன் ஒன்று எடுத்துக்கிறேன். எடுத்துக்கிட்டு நம்ம பார்க்குற இமேஜை ஃபஸ்ட்டு லீஃப் க்ரீன் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அந்த க்ரீனை நான் சரியான டிராயிங் போட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த வீடியோவை உங்களுக்கு கொஞ்சம் ஸ்பீடாகவே காமிக்க முயற்சி பண்ணியிருக்கேன். ஏன் அப்படின்னா இந்த படத்தை முடிக்கிறதுக்கு எனக்கு எடுத்துக்கொண்ட நேரம் எவ்வளவு அப்படின்னா 1 மணி நேரம் 20 நிமிடம். உங்களுக்கு அதை சுருக்கி 24 நிமிஷத்தில் கொடுத்துருக்கேன். லீஃப் எப்படியெல்லாம் போகுது, எப்படியெல்லாம் வளைஞ்சு நெளிஞ்சு போகுது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி லைன்ஸை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அதே போல் அந்த க்ரீன் எந்த டைரெக்ஷனில் இருக்குது, லீஃபெல்லாம் அந்த ஃப்ளவர் எந்த டைரெக்ஷனில் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் சரியான டிராயிங்கை போட்டால் தான் மேலே நம்ம கலர் பண்ண முடியும். அடுத்தது நம்ம கிரே ஷேடு உள்ள பென்சில் எடுத்துக்கலாம். இந்த கிரே பென்சிலை வச்சு நம்ம இந்த இதுக்கான ஸ்டெம்ப்பு, இந்த மரத்துலேருந்து வர கிளை எங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம வரைஞ்சிக்கலாம். இந்த கிளையிலேருந்து தான் நம்மளுக்கு இந்த லீஃபு, இந்த ஃப்ளவர், இந்த காய் எல்லாமே இந்த கிளையில் இந்த ஸ்டெம்பில் இருந்து தான் நம்மளுக்கு வருது. அடுத்து நம்ம ஆரஞ்சு ஷேடு பென்சில் எடுத்துக்கலாம். இந்த ஷேடை வச்சு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இதில் இருக்கிற இந்த ஃப்ளவரை வரைஞ்சிக்கலாம். இந்த ஃப்ளவர் வந்து நம்மளுக்கு ஆரஞ்சு கலந்த பிங்க் கலரில் இருக்குது. நம்ம ரொம்ப லைட் கலர் எதுவோ அந்த லைட் கலரில் உள்ள டோன்லேயே நம்ம டிராயிங்கை போட்டுக்கலாம். நம்ம ஏன் எல்லாத்தையும் பிளாக் கலரில் drawing பண்ணலை அப்படின்னா நம்ம வந்து கலர் பென்சிலில் தான் ஷேட் பண்ண போகிறோம். இப்போது பிளாக் வந்து எனக்கு இது தேவையில்லை அப்படிங்கிற இடத்துல எனக்கு இங்கே பிளாக்கில் லைன் விழுந்துடக்கூடாதுங்கிறதுக்காக என்ன கலரில் லீஃப் ஃப்ளவர்லாம் இருக்கோ அதே கலர் ஷேடில் நம்ம பேசிக்கான டிராயிங்கை வரைஞ்சிக்கிறோம்.
நம்ம இப்போ பேசிக்கான லைட் க்ரீனு ஃபுல்லாகவே ஒரு டோன் கொடுத்துருவோம். கொடுத்ததுக்கப்புறம் இப்போ செகண்ட் டோனுக்கு நம்ம பேசிக் கலர் கொடுத்த லைட்டை விட ஒரு டோன் டார்க் டோன் எடுத்துக்கிறோம். இந்த டார்க் டோன் எங்கெங்கெல்லாம் இருக்கோ இதை ரெண்டாவது டோனாக நம்ம எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணிக்கிட்டு வருவோம். இப்போது நம்ம வரையக்கூடிய இந்த லீஃபில் எங்கெங்கெல்லாம் டார்க் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு லைட்டை மட்டும் விட்டுட்டு மற்ற எல்லா இடத்துலையும் கொஞ்சம் கொஞ்சமாக டார்க் ஏற்றிக்கிட்டே போகலாம். நம்ம ஃபஸ்ட்டு டோன் வைக்கும்போது பேப்பர் ஒயிட் எங்கே இருக்குங்கிறத லைட்டை மட்டும் நம்ம கட் பண்ணிவிட்டு மற்ற இடத்துலலாம் நம்ம லைட் டோனாக ஒரு லைட் க்ரீன் கொடுத்தோம். அடுத்தது செகண்ட் டோனாக நம்ம அதை விட ஒரு டார்க் டோனை எடுத்து வச்சுக்கிட்டு செகண்ட் டோன் நம்ம கொடுக்குறோம். நம்ம எந்த டோன் கொடுத்தாலுமே நம்ம எப்போ வரையும் போதும் நம்ம அந்த எந்த பொருள் வரைகிறோமோ அந்த பொருளோட வால்யூம்லேயே நம்ம பென்சில் ஷேடை இழுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ தான் பார்க்குறதுக்கு அந்த லீஃப் அல்லது அந்த பொருள் அப்படிங்கிற வால்யூமை நம்மளுக்கு தெளிவாக காட்ட முடியும். இப்போ இந்த லீஃப்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு லீஃபுமே ஒவ்வொரு டைரக்ஷனில் திரும்பி இருக்குது. அதோட வால்யூமும் அந்தந்த டைரக்ஷனுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்குது. அப்போது நம்ம இந்த பென்சில்லாம் கொண்டு கையாளும் போது எந்தெந்த டைரக்ஷனில் அந்த லீஃப்லாம் அதோட வால்யூம் போகுதோ அதுக்கேற்ற மாதிரியே அதோட வேவ்லேயே நம்ம இந்த பென்சிலை ஷேட் பண்ணிக்கிட்டே போகணும். இப்போது நம்ம இந்த ஃப்ளவரை மட்டும் நம்ம கட் பண்ணி விட்டுட்டு ஃப்ளவருக்கு அடியில் உள்ள க்ரீனில் எல்லாத்துலேயுமே நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா க்ரீன் ஷேடை ஃபில் பண்ணிடுவோம். இப்போ இந்த ஏரியாவில் தெரிகிற பேப்பர் ஒயிட், அதாவது ஹெவி லைட் எங்கே இருக்கோ அந்த ஹெவி லைட்டை மட்டும் நம்ம பேப்பர் ஒயிட்டாகவே விட்டுட்டு மற்ற இடத்துலலாம் பேசிக்காகவே ஒரு டோனை வச்சு ஃபில் பண்ணி வைப்போம். இப்போது நம்ம பிளாக் அண்ட் ஒயிட்டில் லைட் அண்ட் ஷேடு பண்ணுறதை விடவும் கலரில் லைட் அண்ட் ஷேடு பண்ணுறது வந்து நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இந்த பகுதியில் அந்த தண்டுக்கான ஒயிட்டு கேப்பை மட்டும் விட்டுட்டு மற்ற இடத்துல நம்ம ஃபஸ்ட் டோனாக இதை இந்த கலரை ஃபில் பண்ணிக்கலாம்.
அடுத்ததாக நம்ம டார்க் க்ரீன் ஒன்று எடுத்துக்கலாம். இது வந்து மூணாவது டார்க். இப்போது ஃபஸ்ட்டு லைட் ஒன்று வச்சோம், அடுத்தது மிடில் ஒரு சாப் க்ரீன் போல் ஒரு டார்க் ஒன்று வச்சோம். இப்போது மூணாவது டோனாக நம்ம என்ன பண்ணுறோம்னா அந்த டார்க்கை விடவும் இன்னொரு ஹெவி டார்க் ஒன்று எடுத்து வைக்கிறோம். இப்போது இந்த ஹெவி டார்க் எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு ஃபஸ்ட்டு ரெண்டு டோனுக்கு உள்ள லைட்டை மட்டும் கட் பண்ணிவிட்டு டார்க் எங்கெங்கே இருக்கோ அந்த ஹெவி டார்க்கில் மட்டும் இந்த டோனை நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டே வரலாம். இந்த டோனை நம்ம அப்ளை பண்ணுறதும் நம்ம வந்து வால்யூம்லேயே தான் நம்ம அப்ளை பண்ணணும். ஏன் பிளாக் அண்ட் ஒயிட்டில் பண்ணுறதை விட கலர் பென்சிலில் பண்ணுறது ஈஸி அப்படின்னா, பிளாக் அண்ட் ஒயிட்டில் நான் லைட்டு, மீடியம், டார்க் போன்ற கலர்கள் எல்லாத்தையுமே கன்வெர்ட் பண்ணுறதுக்கு யோசிக்கணும். ஆனால் இந்த கலர் பென்சில் ஷேடிங்கில் நான் பண்ணும்போது எனக்கு லைட்னா லைட் கலர் பென்சிலே இருக்குது, டார்க்னா டார்க் கலர் பென்சிலே இருக்குது. சம்டைம் எனக்கு இதை விடவும் டார்க் வேணும் அப்படின்னா நான் ஒரு கலரோட இன்னொரு கலரையும் மிக்ஸ் பண்ணி அந்த டோனை நான் எடுத்துக்க முடியும். ஆனால் light and shade black and ஒயிட்டில் பண்ணும்போது எனக்கு அந்த வசதி வாய்ப்பு கிடையாது. ஆனாலும் நம்ம இந்த கலர் பென்சிலில் எப்போது எந்த டிராயிங் பண்ணாலுமே நம்மளுக்கு இது எடுத்துக்கிற நேரம் வந்து ரொம்ப அதிகமான நேரம் தான் எடுத்துக்குது. ஏன் அப்படின்னா நான் பிளாக் அண்ட் ஒயிட் பென்சிலில் பண்ணப்போ எனக்கு அந்த கார்பன்கிறது வந்து ரொம்ப திக்காக 8B 10B வரைக்குமே எனக்கு பெருசாகவே கிடைக்கும். ஆனால் இந்த கலர் பென்சிலை பொறுத்தளவு அதோட ஷார்ப் வந்து ரொம்ப சின்ன ஏரியாவாக தான் இருக்குது. அப்போ நான் அடைக்கிற ஏரியாவும் ரொம்ப சின்ன ஏரியாவில் இருந்தால் நான் ஃபில் பண்ண வேண்டியிருக்கு. அப்போது எனக்கு இந்த ஏரியாவை ஃபில் பண்ணுறதுக்கான டைமு எனக்கு அதிகமாகவே இந்த color pencil drawing எடுத்துக்குது. இப்போது நம்ம மூணாவது டோனாக க்ரீனோட டார்க் டோன் ஒன்று அதோட வால்யூம்லேயே அப்ளை பண்ணி முடிச்சிருக்கோம். அடுத்ததாக நம்ம டார்க் ப்ளூ எடுத்துக்கிறோம். இந்த ஷேடு எதுக்கு அப்படின்னா க்ரீனை இன்னும் டார்க் க்ரீனாக காட்டுறதுக்காக. இப்போது நம்மள்ட்ட இதை விடவும் அது அடுத்த கட்டத்துக்கான டார்க் க்ரீன் நம்ம பென்சில் ஷேடில் இல்லை. அதனால் நம்ம ப்ளூவை ஏற்கனவே பண்ண க்ரீனோட மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா எனக்கு க்ரீனோட வெர்ஷனில் டார்க் டோன் ஒன்று கிடைக்கிது. இப்போது இந்த டார்க் க்ரீன் எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த ப்ளூவை அந்தந்த டார்க் ஏரியாவில் நாம் அப்ளை பண்ணி டார்க் ஏற்றிக்கலாம்.
இந்த க்ரீன் டோன் அதிகமான இடத்துல எல்லாம் இல்லை, ரொம்ப மினிமமாக கம்மியான இடத்துல மட்டுமே தான் இருக்குது. அது எந்தெந்த இடம் அப்படிங்கிறத மட்டும் நம்ம கரெக்டாக கண்டுபிடிச்சி அந்தந்த இடத்துல மட்டுமே டார்க் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு லைட்டான ஒரு டார்க்கை அந்த சின்ன சின்ன ஏரியாவில் மட்டுமே அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம இந்த கலர் பென்சிலுங்கிறதுனால நம்ம லைட் ஏரியாவிலேருந்து டார்க் ஏரியாவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாகவே ஏற்றிக்கிட்டு போகிறோம். இதே போல் தான் நம்ம பென்சிலில் பிளாக் அண்ட் ஒயிட்டில் பண்ணும்போதும் அதுலேயும் நம்ம லைட்டில் இருந்து தான் நம்ம டார்க்குக்கு போவோம். அதே போல் தான் நம்ம வாட்டர் கலர் யூஸ் பண்ணும்போதும் நம்ம லைட்டில் இருந்து தான் நம்ம டார்க்குக்கு போவோம். இப்போது நம்ம சொன்ன மூணு மீடியமும் ஹேண்டில் பண்ணுற விதம் லைட்லேருந்து டார்க்கு போல் ஒன்று போல் தான் நம்ம ஹேண்டில் பண்ணுறோம். ஆனால் அப்ளை பண்ணுற விதம் தான் மூணுத்துக்குமே மாறுபடுது. ஏன் அப்படின்னா இந்த மூணு மீடியமும் வேறு வேறு தன்மை கொண்டது. அடுத்ததாக நம்ம இந்த ஆரஞ்சு ஷேடை எடுத்துக்கலாம். இந்த ஆரஞ்சு ஷேடு பென்சிலை லீஃபில் உள்ள பழுப்பு நிறம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அங்கே அப்ளை பண்ணிக்கலாம். இப்போது நம்ம ஓரளவு லைட்லேருந்து டார்க்குக்கு ஏற்றி முடிச்சிட்டோம். ஆனால் இன்னும் எனக்கு கலர் டோன் மாறணும், ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறதுனால நம்ம லைட் க்ரீன் ஃபஸ்ட்டு டோன் வச்சோம் இல்லையா, அந்த டோனை எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா ஃபுல்லாகவே மெர்ஜ் பண்ணுறதுக்கு ஒரு டோனை வச்சு மிக்ஸ் பண்ணிடுறோம். இந்த லைட் டோனை மிக்ஸ் பண்ணுறதுனால என்ன ஆகுது அப்படின்னா இப்போ எல்லாமே ஒரு சாலிடான மிக்சிங்கில் நம்மளுக்கு மாறிடுது. ரிசல்ட்டை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே தெரியுது. அடுத்ததாக நம்ம வந்து இந்த கிரிம்சன் ரெட்டை எடுத்துக்கலாம். இந்த ரெட்டை எடுத்து வச்சுட்டு நம்ம என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னா இந்த ஃப்ளவர் அதோட கலரில் நம்ம டார்க் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த பிங்க் எங்கே இருக்கோ அந்த பிங்க்குக்கான ஷேடை மட்டும் நம்ம லைட்லேருந்து டார்க்குக்கு ஃபஸ்ட்டு டோனாக நம்ம அப்ளை பண்ணிக்கிறோம். இந்த ஃப்ளவரில் வந்து லைட்லேருந்து டார்க் பிங்க்கு ப்ரௌன் வரைக்குமே இருக்குது. அதெல்லாம் எங்கெங்கே இருக்குங்கிறத பார்த்துட்டு ஃபஸ்ட்டு ரெட்டை மட்டுமே அதோட டார்க் ஏரியாவை மட்டும் ஃபில் பண்ணி வச்சுக்கலாம். ஏன் இந்த ரெட்டை எடுக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு பேஸ் டோனே இந்த டோன் தான் இருக்குது. இப்போ லீஃபுக்கெல்லாம் எப்படி க்ரீனை பேஸ் டோனாக நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணுமோ அதே போல் தான் இந்த ஃப்ளவர்லேயும் பேஸ் டோனாக இந்த பிங்க் கலந்த ரெட்டு தான் இருக்குது.
அடுத்து இதோட லைட்டான கலர் இந்த ரோஸ் கலர் எடுத்து வச்சுக்கிட்டு உள்ளே இருக்கிற லைட்டிங் ஏரியாவை ஃபுல்லாகவே நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். இப்போது ஏற்கனவே வச்ச அந்த ரெட்டோட இந்த பிங்க்கு சேர்றதுனால நம்மளுக்கு கலர் டோன் கொஞ்சம் சேஞ்ச் ஆகுது. அடுத்ததாக நம்ம எல்லோ ஷேடு எடுத்துக்கிறோம். இந்த எல்லோ ஷேடு நம்ம இந்த ஃப்ளவரில் தெரிகிற லைட் ஏரியாவில் சென்டர் பகுதியிலையும் எல்லோ கலர் டோனில் தான் இருக்குது. இப்போது சைடில் உள்ள அந்த லீஃபோட உள் சைடு உள்ள லைட் ஏரியாவிலையும் நம்மளுக்கு எல்லோ டோன் கலந்து இருக்குது. அப்போ பிங்க்கு ப்ளஸ் ரோஸ் அடுத்தது எல்லோ, இது எல்லாமே மிக்ஸ் பண்ணுறதுனாலேயே நம்மளுக்கு அந்த ஃப்ளவருக்கான கலரை நம்ம எடுக்க முடியுது. கலர் பென்சிலில் பண்ணுறதுக்கான படம் வரைய முடிகிற நேரம் நம்மளுக்கு ரொம்ப நேரம் எடுக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, எனக்கு ஒரு கலர் டோன் கிடைக்கணும் அப்படின்னா நான் அதை 3 அல்லது 4 ஷேடு பென்சிலை யூஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணால் மட்டுமே தான் எனக்கு அந்த டோன் கிடைக்கிது. அப்போது இதை மிக்ஸ் பண்ணி வர நேரம் வந்து எனக்கு ரொம்ப அதிகமாகவே எடுக்குது. அதனால தான் நம்மளுக்கு கலர் பென்சிலை வச்சு ஒரு படத்தை வரைஞ்சி முடிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுது. இந்த ஃப்ளவரோட டார்க் ஏரியாவுக்கு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, ஏற்கனவே வச்சுருந்த ரெட்டோட நான் வந்து வயலட்டை மிக்ஸ் பண்ணி ஃபுல்லாக ஷேட் பண்ணிக்கிறேன். இது அதுக்கான டார்க் டோனை நமக்கு கொடுக்குது. அடுத்ததாக நான் வந்து ப்ரௌன் ஷேடு எடுத்துக்கிறேன். இந்த ப்ரௌன் ஷேடை வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஃப்ளவரோட சென்டர் ஏரியாவில் உள்ள டார்க் பகுதியை நம்ம பிரித்து காட்டுறதுக்கு இந்த ப்ரௌன் ஷேடு தான் யூஸ் பண்ணிக்கிறோம். இந்த மையத்தில் உள்ள இந்த குட்டி குட்டி ஃப்ளவருக்கான ஏரியாவை நம்ம பிரித்து காட்டுறதுக்கும் அந்த எல்லோவோட டார்க் டோன் எது அப்படின்னா நம்மளுக்கு இந்த ப்ரௌனாக தான் இருக்குது. அதனால் இந்த ஏரியாவை நம்ம பிரித்து காட்டுறதுக்கு ப்ரௌன் டோன் யூஸ் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக இந்த மாதுளம்பழத்தை நம்ம வரைய போகிறோம். இந்த மாதுளம்பழம் இருக்கிறதுலே பெரிய ஏரியாவாக இருக்கிறதுனால அதோட வால்யூம் எப்படியெல்லாம் போகுது அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு டோனாக இந்த ப்ரௌனில் உள்ள டார்க் டோனை மட்டும் நம்ம அப்ளை பண்ணிக்கிறோம். நம்ம இதுக்கு லைட்லேருந்து போகலை, மீடியத்துலேருந்து தான் போகிறோம். கலர் பென்சிலோட ஒரு ப்ளஸ் அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, நம்ம லைட்லேருந்து டார்க் போகிறோம் அப்படிங்கிறதையும் தாண்டி எந்தெந்த கலர்லாம் இருக்கோ அந்தந்த கலரை அந்தந்த ஏரியாவில் மிக்ஸ் பண்ணி வச்சு அப்படியும் நம்ம மெர்ஜ் பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த ப்ரௌன் டோனை வந்து எங்கெங்கெல்லாம் டார்க் இருக்குது அப்படிங்கிற ஏரியாவில் நான் ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணிக்கிறேன். இப்போ நான் ஃபஸ்ட்டு டோனை இதை அப்ளை பண்ணும்போது நல்லா பாருங்கள், அந்த மாதுளம்பழம் என்ன வால்யூமில் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த வால்யூம்க்கு ஏற்ற மாதிரி தான் நான் பென்சிலை ஹேண்டில் பண்ணுறேன். பென்சிலுக்கான ஷேடிங்கும் அதோட வால்யூமில் தான் போட்டுக்கிட்டே வரேன்.
அடுத்ததாக நம்ம ப்ரௌன் வச்சதுக்கப்புறம் இந்த எல்லோ டோன் எடுத்துக்கலாம். எல்லோ டோன் எங்கெங்கெல்லாம் எனக்கு லைட் டோன் கிடைக்குதோ அந்த ஏரியாவில் எல்லா இடத்துலையும் நான் இந்த எல்லோ டோன் அப்ளை பண்ணிக்கிறேன். இப்போது நம்ம வால்யூமில் அப்ளை பண்ணுறதுங்கிறது ஃபஸ்ட்டு டோனாக இருந்தாலுமே பார்க்க பார்க்க அதோட வால்யூம் நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாகவே பிடிபடுற மாதிரியே இருக்குது. அதாவது அதோட வால்யூம் நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாகவே தெரியுது. அடுத்ததாக நம்ம ஆரஞ்சு டோன் எடுத்துக்கலாம். இந்த ஆரஞ்சு டோனை ஏற்கனவே வச்ச ஃபஸ்ட்டு வச்ச ப்ரௌன் வச்சோம், அடுத்தது எல்லோ வச்சோம், அது மேலே நம்ம ஆரஞ்சு டோன் வைக்கிறோம். இப்போ அதுக்கப்புறமா இந்த ரோஸ் கலரை எடுத்து அப்ளை பண்ணிக்கிறோம். இந்த ரோஸ் கலர் இருக்கிற ஏரியா நம்மளுக்கு லைட் எங்கே இருக்கோ அந்த லைட் ஏரியாவில் மட்டும் இதை நம்ம அப்ளை பண்ணிக்கிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பேப்பர் ஒயிட்டை விட்டுருந்தோம். அந்த பேப்பர் ஒயிட் இருக்கிற ஏரியாவில் லைட் ஏரியாவில் இந்த ரோஸ் டோனை அப்ளை பண்ணிடுறோம். அடுத்தது இந்த ரோஸ் டோனோட ஒரு டார்க் டோன். இந்த டார்க் டோனை வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த ஏற்கனவே வச்ச ப்ரௌன் மேலே இதை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்றோம். இப்போ நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மெர்ஜ் ஆகிடுது. இப்போது வைக்கிறது வந்து நம்ம நாலாவது டோனாக ஃபில் பண்ணுறோம். இந்த நாலு டோனுமே நம்மளுக்கு ஃபில் பண்ணுற இடத்துல தான், மிக்ஸ் ஆகிற இடத்துல தான் நம்மளுக்கு இப்படி ஒரு அவுட்புட்டான ஃபைனல் டோன் ஒன்று கிடைக்கிது. இந்த மாதுளம்பழம் ரெட்டு ப்ளஸ் ஆரஞ்சு டோனில் தானே இருக்குது. அப்போது நம்மளுக்கு நேரடியாகவே அந்த ரெட்டும் ஆரஞ்சு டோனும் நம்மள்கிட்ட இருக்குல்ல, அதை மட்டுமே வச்சு நம்ம இந்த படத்தை முடிச்சிட முடியாதா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அந்த மாதிரி நம்ம முடிக்க முடியாது. அப்படி நம்ம முடிக்கிறோம் அப்படின்னா அது குழந்தைங்க வரைகிற மாதிரி இருக்கும், பக்கா ரியலிஸ்டிக்காக நம்மளுக்கு கிடைக்காது. நம்மளுக்கு பக்கா ரியலிஸ்டிக்காகவே கிடைக்கணும் அப்படின்னா மாதுளம்பழத்தை நம்ம ஒத்து பார்த்துக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா அதில் நிறையா டோன் நம்மளுக்கு வேரியேஷனில் பிரிஞ்சு நிற்கும். அது எல்லா டோனும் எவ்வளவு டோன்லாம் மிக்ஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த ஒவ்வொரு டோனையுமே நம்ம எடுத்து மிக்ஸ் பண்ணுறதுனால தான் நம்மளுக்கு அவுட்புட்டில் வரக்கூடிய ஃபைனல் ரிசல்ட்டில் இந்த நம்ம இமேஜில் பார்க்குற டோனை நம்மளால் எடுக்க முடியும். அதுக்கு நம்ம எவ்வளவு டோனை மிக்ஸ் பண்ணிக்கிட்டு வர வேண்டியது இருக்குது அப்படிங்கிறது ப்ராக்டிஸின் மூலமாக நம்மளுக்கே தெரியும். அடுத்தது இந்த ஏரியாவில் எனக்கு ரிஃப்ளெக்ட் லைட்டாக க்ரீனோட ஷேடே தெரியுது. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த ரெட்லேருந்து க்ரீன் ஷேடு ஒன்று எங்கெங்கெல்லாம் தெரியுதுங்கிறத பார்த்துட்டு அந்த க்ரீன் ஷேடை மட்டும் அதில் அப்ளை பண்ணிக்கிறோம். இப்போ அப்ளை பண்ணும்போது நம்மளுக்கு கலர் வேரியேஷன் கலர்ஃபுல்லாகவே நிறைய கலர் அப்ளை ஆகியிருக்கு அப்படிங்கிற ஃபீல் நம்மளுக்கு தெரியுது பாருங்கள்.
இப்போ இதிலேருந்து நம்மளுக்கு டார்க் எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்தந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி டார்க்கை இன்னும் நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போகலாம். இப்போது டார்க் டோனை நம்ம பென்சிலை நல்லா அழுத்தி வரைஞ்சால் மட்டுமே தான் நம்மளுக்கு இதில் அதுக்கான டார்க் கலர் நம்மளுக்கு விழுவும். அப்போது நம்மளுக்கு டார்க் வேணும் அப்படின்னா எங்கெங்கெல்லாம் டார்க் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம டார்க் டோன் அப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கலாம். நம்ம லைட்டிங்க்கான ஏரியாவை மட்டும் கேப் விட்டுட்டோம். மற்ற ஏரியா எல்லா இடத்துலையுமே டார்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றிக்கிட்டே வரும். ஆனால் அந்த டார்க் டோன் ஏற்றுறதுக்கு நம்ம எத்தனை டோன் ஷேடை வந்து இதில் ஷேடு பண்ண வேண்டியிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இப்போது இதில் தெரிகிற டார்க்கை நான் 6-7 டோன் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தான் எனக்கு இப்படி ஒரு டார்க் கிடைக்கிது.
ஆனால் ஃபஸ்ட்டே அந்த ஒரு ரெட்டை மட்டுமே வச்சு அதுக்கான டார்க்கை எடுத்துடலாம் அப்படின்னு நினைக்கிறது வந்து சரியாக வராது. ஏன்னா நம்மளுக்கு அந்த டார்க் கிடைக்காது. நிறைய டோன் மிக்ஸ் பண்ணி வர டார்க்கு தான் நம்மளுக்கு கொஞ்சம் கலர்ஃபுல்லாகவும் இருக்கக்கூடியது, டார்க்காகவும் கிடைக்கும். இப்போது நம்ம இதோட வால்யூம்லேயே நம்ம ஷேடு பண்ணுறதுனால தான் நம்மளுக்கு இந்த பொருளோட டெக்ஸ்சரும் இதில் ஆட் ஆன மாதிரி ஒரு ஃபீல் நம்மளுக்கு கிடைக்கிது. ஆனால் நம்ம வால்யூமில் லைட் அண்ட் ஷேடு பண்ணாமல், வால்யூமில் நம்ம இந்த கலர் டோன் பண்ணாமல் நம்ம கிராஸாக பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இதுக்கான வால்யூமும் கிடைக்காது, ப்ளஸ் இந்த பொருளோட தன்மையும் இப்படி இருக்காது அப்படிங்கிறத அது காட்டும். இப்போது இந்த மாதுளம்பழத்தில் பரவலாகவே நம்ம எல்லா கலரையும் வச்சு ஒரு டோன் ஏற்றிட்டோம். இப்போது நம்மளுக்கு எங்கெங்கெல்லாம் டார்க் பத்தலை அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியுதோ அதை பார்த்துட்டு இந்த இமேஜில் இருக்கிறது போல் நம்ம டார்க் எங்கெங்கே தேவையோ அந்தந்த இடத்துல நம்ம டார்க்குக்கான ஒரு டோனை மேலே மேலே ஏற்றிக்கிட்டே இருக்கலாம். இப்போது இந்த டார்க் உள்ளேயும் எங்கெங்கெல்லாம் லைட் இருக்குது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். அந்த லைட் வந்து பவுன்ஸ் லைட்டு, ரிஃப்ளெக்ட் லைட்டு இதெல்லாம் எங்கே இருக்குங்கிறத கரெக்டாக நம்ம நோட் பண்ணி கட் பண்ணி விட்டாலே நம்மளுக்கு இந்த பொருளுக்கான லைட்டிங்கை சரியாக அப்ளை பண்ணி முடிச்சிடலாம்.
அடுத்தது இதோட இந்த நுனி பகுதி, இது பூவில் இருக்கிற போலே தான் ஸ்டார் போல் விரிஞ்சு பிரிஞ்சு இருக்குது. உள்ளே உள்ள பகுதி வந்து ரொம்ப லைட்டாகவே இருக்குது. இப்போது நம்மளுக்கு பார்க்குறது வெளியில் உள்ள தோல் பகுதி நம்மளுக்கு டார்க் கலரில் ரெட்டோட டார்க்லேயே இருக்குது. உள்ளே இருக்கிற பகுதி வந்து நம்மளுக்கு எல்லோ ஷேட்லேயே ஆரஞ்சு ப்ரௌன் வரைக்கும் நம்மளுக்கு இந்த கலர் டோன் இருக்குது. இப்போ அதெல்லாம் எங்கே இருக்குங்கிறத கரெக்டாக பார்த்துட்டு அதுக்கான லைட்டிங்கை விட்டுட்டு நம்ம அதுக்கான சரியான டோனை வச்சு பிரித்து எடுத்துடலாம். இப்போ பேசிக்காகவே அதில் என்ன டோன் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்தந்த கலர் டோனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஃபில் பண்ணிடலாம். இப்போ எனக்கு இந்த டார்க்கில் எனக்கு இன்னும் கொஞ்சம் ஹெவி டார்க் வேணுங்கிறதுனால நான் என்ன பண்ணுறேன்னா ப்ளூ கலர் டோன் எடுத்து வச்சுக்கிட்டு அதோட ஷேடை ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிக்கிறேன். இதை அப்ளை பண்ணுறதுனால எனக்கு அந்த இடத்துலேருந்து ஒரு டார்க் டோன் ஏறுது. இப்போது எனக்கு இன்னும் டார்க் வேணுங்கிறதுனால நான் பிளாக் கலர் எடுத்து வச்சு கொடுக்குறேன். ஆனால் பிளாக் வந்து இந்த இடத்துல பிளாக்காகவே அப்ளை ஆகிறதில்ல, ரெட்டோடு சேர்ந்து எனக்கு ப்ரௌனோட டார்க்காக தான் அப்ளை ஆகுது. இப்போது இதற்கான தண்டு பகுதி, இந்த கிளைவு பகுதி வந்து ப்ரௌன் கலரில் இருக்குது, ப்ளஸ் அதோட கிரே ஷேடில் தான் இருக்குது. இப்போது நம்ம அந்த கிரே ஷேடு எங்கெங்கெல்லாம் இருக்குங்கிறத பார்த்துட்டு ஃபஸ்ட்டு டோனாகவே நம்ம ஃபுல்லாக ஒரு ப்ரௌனை அப்ளை பண்ணிவிட்டு, ஏன்னா ப்ரௌன் வந்து பேஸ் கலர், அதுக்கப்புறம் அதோட டார்க் வேரியேஷன் பிரித்து காட்டுறதுக்காக நம்ம கிரே டோனை அப்ளை பண்ணிக்கிறோம். இப்போ இந்த பகுதியில் தேவையான இடத்துல நான் பிளாக் கலரை யூஸ் பண்ணி டார்க் ஹெவியாக பண்ணிக்கிறேன். இப்போது இந்த மாதுளையோட அவுட்லைன் பகுதியை மட்டும் நான் சரியாக வரைஞ்சிக்கிறேன். இப்போது இந்த இடத்துல இருந்து கொஞ்சம் கீழே இறங்கின மாதிரி இருக்குது. இப்போ இதுக்கான சரியான லைனை நான் அவுட்லைன் எடுத்துகிட்டு அதுக்கான டோன் என்னவோ அதை நான் டார்க் பண்ணி முடிச்சிடுறேன். இதோட இந்த படத்தை நம்ம முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஞாபகமாக இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னா ஞாபகமாக உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க ஞாபகமாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் இதன் தொடர்ச்சியான வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். மீண்டும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.